கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏழாம் மாதத்தினுடைய வாக்குத்தத்தத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அது ஏசாயா அறுபத்தொன்னாம் அதிகாரம் ஏழாவது வசனம் கொடுத்திருக்கிறார். அதில் உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும், லட்சிக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள், அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும் என்று சொல்லி தேவன் வாக்குத்தத்தமாக கொ- கொடுத்திருக்கிறார். அதில் சா ஒன்று சாமுவேலில் வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கிறது, அங்கே அன்னாள் இருந்தால் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அன்னாளுடைய கர்ப்பத்தை அடைத்தபடியினால் அவன் சக்களித்து அவளை அஹ், பிள்ளை பெறாத மலடி என்று சொல்லி அவளை ஏளனப்படுத்தினாள், வெட்கப்படுத்தினாள். ஆனால் அன்னாளோ ஆண்டவர் சமூகத்தில் போய் அழுது கண்ணீர் விட்டு அழுதாள். எந்த ஆலயத்தில் போய் அழுது கண்ணீர் வடித்தாலோ அந்த ஆலயத்தில் இருந்ததான அந்த எல்கானாங்கிற ஒரு தீர்க்கதரிசி அந்த அன்னாளுடைய கண்ணீரை பார்த்து ஜெபத்தை பார்த்து, நீ போ, சமாதானத்தோட போ, நீ கேட்ட ஜெபத்தை தேவன் ஏற்றுக்கொண்டார், என் கர்த்தர் உன்னை நீ கேட்டவர் ஒரு குழந்தை கொடுப்பான், ஆண் குழந்தை கொடுப்பான்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பினார். எந்த வீட்டில் வெட்கப்பட்டாலோ நிந்தித்தார்களோ அதே வீட்டில் அன்னாள் ஒரு ஆண், நான் கர்த்தரிடத்தில் இவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டால் சொல்லி பார்க்கிறோம். ஏழாம் மாதம் முழுவதும் தேவன் அந்த அன்னாளை தேவன் ஆசீர்வதிக்கப்பட்டால் உயர்த்தினது போல த- அவரை நம்புகிற பிள்ளைகள் எல்லாரையும் தேவன் உயர்த்தி ஆசீர்வதித்து, வே- வசனம் சொன்ன போல உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும், லட்சைக்கு பதிலாக தங்கள் அஹ், பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள், அதே வந்து தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும்னு சொன்னது போல இந்த ஏழாவது மாதம் முழுவதும் அவர் வாக்குத்தத்தத்தை தந்து ஆசீர்வதிப்பாராக. சோத்திர ஆண்டவரே, சோத்திரப்பா, எங்கள் அன்பை நேச ஆசைப்பட்டதான ஆண்டவரே, இந்த கர்த்தாவே ஏழாம் மாதத்தின் வாக்குத்தத்தத்துக்கு சோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய வசனம் சொன்னது போல வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பல வரும் சொன்னீரே. அதே போல் ஆண்டவரே, இந்த உம்முடைய வசனம் இந்த வாக்குத்தத்தின்படி தம்முடைய பிள்ளைகளை கர்த்தாவே வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பதில் தந்து அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே, நீரை கொண்டு வைக்கிற பல இரட்டத்தையாய் பணத்தை ஆசீர்வதித்து உயர்த்தி நாமத்தை மகிமைப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் காத்துக்கொள்வீராக. அன்னாளை எப்படி ஆசீர்வதித்து உயர்த்தி இரட்டத்தனையாய் ஆசீர்வதித்தீரோ அது போல ஒவ்வொருவரும் ஆசீர்வதித்து நாமத்தை மகிமைப்படுத்திக்க வேண்டும் என்று இயேசு மூலம் கேட்கிறோம் பரிசுத்த பிதாவே, ஆமேன், ஆமேன்.